Hi guys and welcome back to Karma Crypto. N channel subscribe பண்ணாம மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Because crypto currency பத்தின எல்லா இன்ஃபர்மேஷனும் ஒரே சேனல்ல உங்களுக்கு இன்ஸ்டன்டா கிடைக்கும். ஸோ நம்ம சேனல்ல இன்னைக்கு பார்க்க போற ரெண்டு முக்கியமான நியூஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஒன்று லூனா டோக்கன் அண்ட் இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா USDC. So நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த லூனா டோக்கனுக்கு என்ன ப்ரோ ஃபியூச்சர், இதுக்கப்புறம் நம்மளால பெருசா வர முடியுமா, இல்லை பெருசா அடுத்து கொண்டு வர முடியுமான்னு சொல்லிட்டு ஒரு நிறைய டவுட் இருந்துச்சு. இன்னைக்கு லூனா கம்யூனிட்டி வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, அவங்களோட பியர் டு பியர் எக்ஸ்சேஞ்சில் இருக்க பிளாக் சைஸை வந்து பாத்தீங்கன்னா டிராஸ்டிக்கா ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. உங்க பியர் டு பியர்னா என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு அனானமஸா டோக்கன்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்றது. அதாவது இன்டர்மீடியரை நீங்க வந்து யாரையுமே வச்சுக்காம டைரக்டா ஒன் டு ஒன் ட்ரான்ஸ்ஃபர் பண்றது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க எக்ஸ்னு ஒரு பர்சன் இருக்காங்க அண்ட் ஒய்னு ஒரு பர்சன் இருக்காங்க. டைரக்டா டோக்கன்ஸ் வந்து எக்ஸ் இந்தியால இருந்து ஒய் யூஎஸ்ல இருக்க ஒரு பர்சனுக்கு டைரக்டா மூவ் பண்றது தான் பியர் டு பியர். அவரை நீங்க இதுக்கு முன்னாடி பார்த்திருக்க முடியாது, பட் ஆனால் யாருன்னே தெரியாது, பட் ஆனால் ஈஸியா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். நடுவுல எக்ஸ்சேஞ்சோட ஹெல்ப்பே இல்லாம, எக்ஸ்சேஞ்சில் தான் பண்ணுவீங்க, பட் அந்த பர்டிகுலர் எக்ஸ்சேஞ்சோட ஹெல்ப், இன்டர்மீடியட் ஹெல்ப் இல்லாம இது வந்து டிரான்சாக்ஷன் நடக்கும். ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய டோக்கன்ஸ்ல செக்யூரிட்டி இஷ்யூஸ் இருந்துச்சு. எக்ஸாம்பிள் காஸ்மோஸா இருக்கட்டும், சொலானாவா இருக்கட்டும், அதுல எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா இந்த செக்யூரிட்டி இஷ்யூஸ் இருந்துச்சு. ஸோ இது எல்லாத்தையும் ஓவர் கம் பண்றதுக்கு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, லூனா டோக்கன் அவங்க கம்யூனிட்டி கிட்ட கேட்டு நாங்க வந்து 5 மில்லியன் பிளாக்ஸா இருக்கிற இந்த பியர் டு பியரை 2 மில்லியன் பிளாக்ஸா ரெடியூஸ் பண்றோம். ஸோ that இந்த ஃபெசிலிட்டி எல்லாருக்கும் அவைலபிளா இருக்காது, பட் ஆனா போறவங்களுக்கு கரெக்டா போய் சேரும். எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த ஸ்பாம் பாட்ஸ் தான். இப்போ ட்விட்டர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் ஃபேக் அக்கௌண்ட்ஸ்லாம் கிரியேட் பண்றாங்க. இப்போ எலான் மஸ்க் என்ன சொல்லியிருக்காரு, நாங்களாம் அதை ரெடியூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதே மாதிரி தான் இந்த லூனாவுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த பியர் டு பியரை ட்ரஸ்ட் பண்ற வகையில தேவையில்லாத ஃபேக் அக்கௌண்ட்ஸ் இல்ல ஆர்டிஃபிஷியல் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் டெலீட் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த மில்லியன் பிளாக்ஸ் வந்து 5 மில்லியன்ல இருந்து ஆல்மோஸ்ட் 2 மில்லியன் வரைக்கும் ரெடியூஸ் பண்ணிருக்காங்க. இதுக்கு அந்த லூனா சி கம்யூனிட்டி கிட்டேயே கேட்டு அப்ரூவல் வாங்கியிருக்காங்க. ஸோ இதனால பாத்தீங்கன்னா நமக்கு பிரைஸ் இம்பாக்ட் வந்து பாத்தீங்கன்னா லூனா டோக்கன் வந்து பாத்தீங்கன்னா லூனா சி கிளாசிக் டோக்கன் வந்து 10% சோர் ஆயிருக்கு. அண்ட் USDC coin அதோட யூஎஸ் சப்போர்ட் டாலர் காயினும் பாத்தீங்கன்னா 20% சோர் ஆயிருக்கு. ஸோ இதுதான் இன்னைக்கு லூனா சி அண்ட் லூனா டோக்கனுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய news. And thank you for வாட்சிங் this video and do subscribe to Karma Crypto for more interesting updates.